D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Kanyakumari மாவட்டம் கொரிக்கோடு அருகே உள்ள மணலிக்கரை பகுதியில் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுமி இந்த பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். ஜூனியர் லெவல் வாலிபால் வீராங்கனையான இவர் தனது பள்ளியிலேயே அதற்காக பயிற்சி எடுத்து வருகிறார். இதனிடையே திருச்சியில் உள்ள பிரபலமான ஒரு பள்ளியில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதியில் மாவட்ட அளவிலான வாலிபால் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் பங்கேற்பதற்காக பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி உட்பட பதினான்கு மாணவிகள் உடற்பயிற்சி ஆசிரியர் தலைமையில் திருச்சிக்கு சென்றுள்ளனர். போட்டிகள் முடிவடைந்த பிறகு இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஒன்பது மணியளவில் மாணவிகள் மணலிக்கரையில் உள்ள தங்கள் பள்ளிக்கு திரும்பி வந்துள்ளனர். மற்ற மாணவிகளை பெற்றோர்கள் வந்து அழைத்து சென்ற நிலையில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி மட்டும் தனியாக இருந்துள்ளார். அப்போது அவர் தன்னை அழைத்து செல்ல தந்தை வந்து கொண்டிருக்கிறார் என கூறி பள்ளி வளாகத்தை விட்டு வெளியேறியதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு வந்த மாணவியின் நண்பர் ரித்தீஷ்குமார் என்பவர் இருசக்கர வாகனத்தில் மாணவியை அழைத்து சென்று வீட்டில் இறக்கிவிடுவதாக கூறியிருக்கிறார். இதை நம்பிய மாணவி ரித்தீஷுடன் டூவீலரில் சென்றிருக்கிறார். ஆனால் அவர் மாணவி வீட்டிற்கு செல்லாமல் வேறொருவர் வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு ரித்தீஷின் நண்பரான முப்பத்தி ஏழு வயதான ஃபைசல் கான் என்பவரும் இருந்துள்ளார். இந்த நேரத்தில் பதற்றமடைந்த பள்ளி மாணவி அங்கிருந்து வெளியே செல்ல முயற்சித்த போது ரித்தீஷ் அவரை வலுக்கட்டாயமாக வன்கொடுமைக்கு ஆளாக்கியுள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் பள்ளி மாணவிக்கு குளிர்பானத்தில் மயக்க மருந்து கலந்து கொடுத்தும் இருவரும் சேர்ந்து கூட்டு வன்கொடுமை செய்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அந்த மாணவி கடுமையாக அலறி துடித்ததும் அங்கிருந்து வெளியே அனுப்பிவிட்டு ரித்தீஷும் ஃபைசல் கானும் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். மறுபுறம் பள்ளி வளாகத்தில் காத்திருப்பதாக சொன்ன அந்த மாணவியை அவரது தந்தை பல்வேறு இடங்களில் தேடியுள்ளார். பின்னர் அந்த மாணவி வெகு தாமதமாக வீட்டுக்கு சென்ற நிலையில் அவரிடம் நடந்த விஷயங்களை கேட்டுள்ளனர். ஒரு கணம் மாணவி சொன்னதை கேட்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர் தங்களது மகளை ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தகவல் அறிந்த மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் போலீசார் இது தொடர்பாக போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஃபைசல் கானை மட்டும் கைது செய்து ரித்தீஷ்குமாரை விடுத்துள்ளனர். இந்த விவகாரத்தில் இரண்டு பேருமே குற்றவாளிகளாக இருக்கும் நிலையில் ரித்தீஷ்குமார் கஞ்சா உட்பட போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் ஈடுபடுபவர் எனவும் கூறப்படுகிறது. இதனால் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாதர் சங்கத்தின் சார்பில் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகாரும் அளிக்கப்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.